அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இரண்டாம் கட்ட பணைய கைதிகள் விடுதலை இடம்பெற்றிருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் அமைப்பினர் கூறியபடி மீண்டும் இரண்டாம் கட்டமாக இன்று 4 பெண் இராணுவத்தினரை விடுதலை செய்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலும் அதற்கு ஈடாக 200 பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கடந்த முறையை விட இம்முறை ஹமாஸினுடைய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அளவில் வேறுபட்டிருக்கின்றது. அது தொடர்பில் பல்வேறுபட்ட காட்சி பதிவுகள், காணொலி பதிவுகளினூடாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் இடம்பெற்ற பணைய கைதிகள் விடுதலை குறித்தும் பாலஸ்தீன கைதிகள் விடுதலை தொடர்பிலும் தொடர்ச்சியாக உலகில் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இரண்டு தரப்பும் ஒப்பந்தம் செய்து கொண்டபடி ஏற்கனவே 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் 3 பெண் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் 4 பெண்கள். இதில் மிக முக்கியமான விடயம், இந்த 4 பேரும் இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் தாக்குதல் நடத்திய போது கைது செய்யப்பட்ட 4 பேருமே இஸ்ரேல் இராணுவ பிரிவை சேர்ந்த பெண்கள். இந்த 4 பேரும் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காசா நகர சதுக்கத்தில் அவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பாக அங்கு மக்கள் மிகப்பெரிய அளவில் இன்று திரண்டு வந்திருக்கின்றார்கள். கடந்த முறை வாகனங்களில் அவர்கள் கொண்டு வரப்படும் போது வாகனங்களுக்கு பின்னால் மக்கள் பாரிய அளவில் ஓடிச் செல்லக்கூடிய காட்சிகள் போன்றவை வெளியாக இருந்தன. ஆனால் இம்முறை ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு மண்டபத்திலே அங்கு விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதிகள் அந்த மண்டபத்தின் மீது ஏற்றப்பட்டு அவர்கள் அங்கிருந்த ஹமாஸ் இயக்கத்தினர் பாலஸ்தீன மக்களை பார்த்து கைகளை அசைத்தவாறு சிரித்தபடியே வெளியாகி இருந்தார்கள் விடுதலையானவர்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். அதிலும் ஹமாஸ் இம்முறை அதிக அளவிலான ஆயிரக்கணக்கான போராளிகள் அந்த திடலை சுற்றி அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. அவர்கள் வாகனம், பிக்கப் வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் என மிகப்பெரிய ஒரு படையாக அலையாக திரண்டு ஹமாஸ் போராளிகள் நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த விடுதலை நடைபெற்ற மண்டபத்தை சுற்றி நிற்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருந்தன. மண்டபத்திலும் ஹமாஸ் போராளிகள் ஏறி மக்களுக்கு அந்த மேடையின் மீது அவர்கள் முக்கியமாக மக்களை சந்தித்த காட்சிகளும் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் மிக முக்கியமான விடயம், இம்முறை ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகளுடன் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் போராளிகளும் மிக நெருக்கமாக இணைந்து நிற்கக்கூடிய காட்சிகள் இம்முறை வெளியாக இருக்கின்றன.
ஹமாஸ் இயக்கமும் பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் முஜாஹிதீன்கள் அலக்ஷா படையணி என்பவை இணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாலஸ்தீனத்தில் ஒன்றிணைந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஏற்கனவே நாங்கள் தெரியப்படுத்தி இருந்தோம். அது தொடர்பில் பல விடயங்களை கடந்த 400 நாட்களாக பேசி வருகின்றோம். இருந்தபோதிலும் ஒரு பொது மேடையில் மிக நெருக்கமாக ஒரே இயக்கத்தை சேர்ந்தவர்கள் போல அல்கசாம் படைப்பிரிவு, அல்குட்ஸ் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள், பின்னர் அல்கசாம் படைப்பிரிவு என ஒன்று சேர்ந்து அவர்கள் நிற்கக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாகி இருப்பது அனைத்து பாலஸ்தீன இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள ஒற்றுமையையும் நாங்கள் ஒருங்கிணைந்துதான் போராடி கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அனைவரும் மிக நெருக்கமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கிடையே பிளவுகள் பாலஸ்தீன இயக்கங்களுக்கிடையே இல்லை என்பதை உலகுக்கு காட்டுவதைப் போல அல்குட்ஸ் அல்கசாம் படை போராளிகள் அங்கு ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் அங்கே வெளியாக இருந்தது. குறிப்பாகவே ஆஸ்திரேலிய ஊடகங்களும் சரி, அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களும் சரி, ஹமாஸின் பிடியில் இருக்கக்கூடிய கைதிகளை அவர்கள் எந்த நேரத்திலும் கொன்று விடுவார்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுமைகள் நடக்கின்றது, சரியாக உணவு கொடுக்கப்படுவதில்லை, மருத்துவ வசதிகள் மறுக்கப்படுகின்றன, அவர்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு சுரங்கங்களில் வைத்து துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்றெல்லாம் பல மேற்குலக ஊடகங்கள் பொய்யான செய்திகளை, பிரச்சாரங்களை, பேக் நியூஸ் அதிகமாக வெளிப்படுத்தி வந்த சூழலில் தற்பொழுது அந்த சம்பவங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அங்கு வெளியேறி இருக்கக்கூடிய விடுதலையான பெண் கைதிகள் திடகாத்திரமானவர்களாக, அவர்கள் ஒரு தடுப்பில் இருந்து வெளியேறியவர்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் சுமூகமாக அவர்கள் நல்ல நிலையில் வெளியேறியது மட்டுமல்ல, அந்த மேடையில் வெளியேறக்கூடிய அந்த கட்டத்திலே அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அங்கிருந்த ஹமாஸ் போராளிகளுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் கைகளை அசைத்தவாறு சிரித்தபடியே வெளியேறியிருந்தார்கள். இது நிச்சயமாக யாரும் சொல்லி வற்புறுத்தி ஒருவரை சிரிக்க வைக்க முடியாது, யாரும் அவரை நெருக்கடிக்குள்ளாக்கி சிரிக்க வைக்கவும் முடியாது. எனவே அவர்கள் அந்த எந்த விதமான துன்புறுத்தல்களும் இல்லாமல் நல்ல நிலையில் தான் நடத்தப்பட்டுள்ளார்கள் என்ற பாடத்தையும் இந்த வீடியோ பதிவு மேற்குலகத்திற்கு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸ்னாலோ இஸ்லாமிய ஜிகாத்தினாலோ பணைய கைதிகளாக விடுதலை செய்யப்படுபவர்கள் மிகப்பெரிய அளவில் துன்புறுத்தலுக்கு உள்ளாகின்றார்கள் என மேற்கத்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வந்த சூழ்நிலையில் இந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றது. இன்றைய வீடியோ பதிவில் அவர்கள் கைகளை அசைத்தவாறு வெளியேறக்கூடிய காட்சிகள் தெளிவாக இடம்பிடித்திருக்கின்றன. அதேபோல இன்று அமைக்கப்பட்டிருந்த கைதிகள் விடுதலை தொடர்பான மேடையில் சியோனிசம் வெல்லாது என்று காசா கைதிகள் விடுவிக்கப்பட்ட இடத்தின் அந்த மேடையில் தரையில் எழுதப்பட்டிருந்ததுடன் அதில் இஸ்ரேலிய அதிகாரிகளின் படங்கள், குறிப்பாக பல்வேறுபட்ட இஸ்ரேலிய இராணுவ பிரிவுகளின் சின்னங்களும் இஸ்ரேலின் உள்நாட்டு உளவுத்துறையான ஷின்பெட்டினுடைய சின்னமும் கூட அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய கருத்து, அந்த கீழே வைக்கப்பட்ட சின்னங்களுக்கு மேலே ஹமாஸினுடைய போராளிகள் நின்று கொண்டிருந்தார்கள். மறைமுகமாக ஒரு செய்தியை கூற வருகின்றார்கள். காசாவில் பணைய கைதிகளை விடுதலை செய்வோம், ஹமாஸை தோற்கடிப்போம், ஹமாஸை தோற்கடித்து அவர்கள் இருக்கும் இடங்களை கண்டுபிடித்து மீண்டும் இஸ்ரேல் பணைய கைதிகளை இஸ்ரேலுக்கு அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த படையணிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து வாக்குறுதியளித்து காசாவுக்குள் நுழைந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய படையணி சின்னங்களுக்கு மேலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை அல்கஸ்ஸாம் படைப்பிரிவு சொல்லாமல் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இந்த புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை நாங்கள் வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏற்கனவே கூறியிருக்கின்றோம். அல்கஸ்ஸாம் போராளிகள் மற்றும் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்கள் சார்ந்த புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை நாங்கள் பதிவேற்றிய காரணத்தினால் எங்களுடைய சேனலுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அவற்றை எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் அந்த காணொளிகளை இணைத்திருக்கின்றோம். அங்கே நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பல படைப்பிரிவுகளின் சின்னங்கள், ஷின்பெட் ஆகியவற்றின் சின்னங்கள் அங்கு பொறிக்கப்பட்டு ஒவ்வொன்றிற்கு மேலே தோல்வி என்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருந்தது. அதே போல சியோனிசம் காசாவில் வெல்லாது என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் முக்கியமாக அங்கே பொறித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே எது எப்படியாக இருப்பினும் நீண்ட நாட்கள் தங்களுடைய உறவுகளை அவர்கள் இராணுவத்தினராக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வீட்டிற்கு அவர்கள் பிள்ளைகள், மகள்கள், சகோதரிகள், அக்கா, தங்கை என்று ஏதோ ஒரு குடும்பத்தில் அவர்கள் உறவு முறை உள்ளவர்கள். அந்த குடும்பங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த காசாவில் இந்த சம்பவம் நடைபெறும் போதே இஸ்ரேலில் அவர்கள் திரையில் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த 4 பேர் 400 நாட்களுக்கு பின்னர் விடுதலையாவதை நினைத்து அவர்கள் அங்கு மகிழ்ச்சியில் கண்ணீர் சிந்தக்கூடிய காட்சிகள் வெளியாக இருந்தன. தற்போது இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றும் நேரத்திலே இஸ்ரேல் பணைய கைதிகள் அந்த 4 பெண்களும் தங்களுடைய வீடுகளை சென்றடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தம், காசாவில் அமைதி ஒப்பந்தம் இஸ்ரேலியர்களுக்கும் நன்மையை கொடுத்திருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 4 பெண்கள் விடுதலை செய்யப்பட்ட இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஈடாக 200 பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக 200 பாலஸ்தீன கைதிகளில் 79 பேர் நீண்ட காலம் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான சம்பவங்களை செய்தவர்கள் என பாலஸ்தீன போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள் கூட ஹமாஸ், பத்தா இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய ஜிகாத்தை சேர்ந்தவர்கள், முஜாஹிதீன்கள் என பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களை சார்ந்த முக்கியஸ்தர்களும் கூட ஆயுள் தண்டனை பெற்றவர்களும் கூட அங்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது நிச்சயமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் நீண்ட நாட்களாக ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்களை கூட இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தினூடாக அவர்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சிறை கதவுகளை உடைத்திருக்கின்றார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயம். 200 பேர் விடுதலையானவர்களில் 69 வயது அதில் மூத்தவர். அந்த கைதிகளில் அதிக வயதானவர் 69 வயவர். அதில் குறைந்த வயதுள்ளவர் 15 வயதுடைய ஒரு சிறுவன். 15 வயது சிறுவனை கூட ஒரு வருட காலம் சிறைக்குள் அடைத்து வைத்திருக்கின்றார்கள் இஸ்ரேல் என்பது நினைத்து பாருங்கள். 15 வருடங்கள் என்றால் அவர் 1.5 வருடங்களுக்கு முன்னர் சிறைப்பிடிக்கப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு 14, 13 வயதுகளில் ஒரு சிறுவனை சிறைப்பிடித்து இஸ்ரேல் சிறையில் 1.5 வருடங்கள் அடைத்திருக்கின்றார்கள். தற்போது அவன் 15 வயதில் வெளியாக இருக்கின்றான். எனவே சிறுவர்கள், குழந்தைகள் கூட அங்கு என்ன காரணத்திற்காக பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்படுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. 2 சிறைகளிலிருந்து, இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலுடைய சேனல் 12 தெரிவித்திருக்கின்றது. முதல் குழு இஸ்ரேலினுடைய ஓஃபர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனர்கள், அவர்கள் அதில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கிருந்து மேற்கு கரையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும், இரண்டாவது தொகுதியினர் நெகேவ் பாலைவனம் கெட்ஜியோட் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனர்கள் அவர்கள் காசா பகுதியில் கொண்டு வந்து விடுவிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே காசாவிலும் மேற்கு கரையிலும் ஜெனினும் பதற்றங்கள் நீடித்தாலும் கூட இந்த பணைய கைதிகள் விடுதலை என்று 4 பெண் இராணுவத்தினர் ஹமாஸினுடைய சார்பிலும் 200 பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலின் சார்பிலும் விடுதலை ஆகியிருப்பது இரண்டு பக்கத்திலுமே ஓரளவுக்கு ஆறுதலை தரக்கூடிய செய்தி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இரண்டு பக்கமுமே அவர்களுடைய உறவினர்கள் அந்த கைதிகளின் விடுதலைக்காக பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இது மிகப்பெரிய ஆறுதலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. எனவே இந்த பணைய கைதிகள் விடுதலையுடன் இது நின்று விடாமல் தொடர்ச்சியாக ஒரு நீடித்த அமைதி, அனைத்து பணைய கைதிகளும் இஸ்ரேலியர்கள் ஹமாஸின் பிடியில் இருப்பவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே போல இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கும் ஆயிரக்கணக்கானவர்கள், ஏறக்குறைய 10,000 பேர் வரை இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் குறிப்பிடு. அவர்களும் வகைதொகை இன்றி கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்கள், விசாரணை இன்றி கைது செய்யப்பட்டிருப்பவர்கள், மருத்துவ வசதி மறைக்கப்பட்டவர்கள், மிகப்பெரிய துன்பங்களை இஸ்ரேலிய சிறைகளில் சந்திக்கக்கூடியவர்கள் அனைவருமே இரண்டு பக்கத்திலும் விடுதலை செய்யப்பட்டால் அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இனி ஏற்கனவே லெபனான் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு இடையான போர் நிறுத்தத்தில் கூறப்பட்டபடி 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த பின்னர் தெற்கு லெபனானிலிருந்து முற்றாக இஸ்ரேலிய படை வெளியேற வேண்டும் என்பது அங்கே அந்த சரத்தில் ஒப்பந்தத்தில் விதிமுறையாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் விதிமுறைகளை மீறி தெற்கு லெபனானிலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய படைகள் அங்கு வெளியேறாமல் தங்களுடைய கனரக ஆயுதங்கள், டேங்கிகள் சகிதம் தரித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய நிர்வாகம் உடனடியாக லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் உடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து இஸ்ரேல் வெளியேறுவார்களா அல்லது வழமை போன்று இதற்கு நாங்கள் வெளியேறுவோம், வெளியேறப் போகின்றோம் என்ற சாட்டுப்போக்கை சொல்லிக்கொண்டு அங்கே தரித்து நிற்கப் போகின்றாரா என்பதை நாங்கள் இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர்கள் லெபனானிலிருந்து உண்மையில் வெளியேற்றப்பட்டால் அமெரிக்கா பாலஸ்தீன விவகாரத்தில், காசா விவகாரத்தில் நிச்சயமாக ஒரு தீர்க்க வேண்டும் அமைதியை நோக்கி செயற்படுகின்றார்கள் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். இல்லை, இவர்கள் லெபனானிலிருந்து வெளியேற வேண்டும் என ட்ரம்ப் நிர்வாகம் கூறிய பின்னரும் இஸ்ரேல் அங்கு தரித்து நிற்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பும் இதை வெறும் தன்னுடைய அரசியலுக்காகத்தான் பயன்படுத்துகின்றார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என அமெரிக்கா கோரிக்கை விடுத்திருப்பது இஸ்ரேலுக்கு சற்று அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து 2021ஆம் ஆண்டில் அமெரிக்க இராணுவம் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே சென்ற போது $7 பில்லியன் மதிப்புள்ள இராணுவ உபகரணங்களை, இது டேங்கிகள், ஹெலிகாப்டர்கள், விமானங்கள், ஆர்ட்லரி செல்கள், ஏவுகணை செலுத்திகள் என பல இராணுவ உபகரணங்களை அங்கேயே விட்டு சென்றிருந்தார்கள். இந்த $7 பில்லியன் மதிப்புள்ள உபகரணங்களை மீண்டும் தமக்கு வழங்க வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த கோரிக்கைக்கு தலிபான்கள் மறுப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த உபகரணங்களை திருப்பித் தரப் போவதில்லை எனவும் அது ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமானது என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே 4 வருடங்களுக்கு முன்பு விட்டு சென்ற ஆயுதங்களை இப்போது 4 வருடங்கள் கழித்து நாங்கள் மீட்கப் போகின்றோம் என்று கூறுவதில் எந்த ஒரு நியாயமும் இல்லை. ஆனால் இவர்கள் விட்டு சென்ற ஆயுதங்கள் $7 பில்லியன் மதிப்பிலானவை என அமெரிக்கா கூறினால் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் ஏற்படுத்திய இழப்புக்கள் பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியானது என்பதையும் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆப்கானிஸ்தானின் நகரங்கள், அங்கிருக்கக்கூடிய சாலை வசதிகள், அங்கிருக்கக்கூடிய தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்கள் பல பில்லியன்கள் இதை கடந்து இருக்கும் என்பதை இங்கே நாங்கள் நினைவிற்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கின்றது. அடுத்து முக்கியமாக உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சுகாதாரம், கல்வி மேம்பாடு, வேலைவாய்ப்பு பயிற்சி, ஊழல் எதிர்ப்பு, பாதுகாப்பு உட்பட மனிதாபிமான அடிப்படையில் அமெரிக்கா வழங்கும் நிதியுதவியை நிறுத்துமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக வறிய நிலையில் இருக்கக்கூடிய நாடுகள், அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள், நிதி நெருக்கடியில் இருக்கும் நாடுகள் அவற்றை சமாளிக்கும் முகமாக 5.17 லட்சம் கோடி இந்திய மதிப்பில் குறிப்பாக $60 பில்லியன் நிதி ஒவ்வொரு வருடமும் அமெரிக்காவினால் வறிய நிலையில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. இது கல்வி, சுகாதாரம் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, ஊழல் எதிர்ப்பு, அத்தியாவசிய உணவு தேவைகளுக்கு பயன்படுத்தி வரும் சூழ்நிலையில் இந்த ஏழை நாடுகளுக்கு வழங்கக்கூடிய நிதியை உடனடியாக நிறுத்துமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றமையும் அந்த நாடுகளுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பல சமுதாய நலன் சார்ந்த, உலக நலன் சார்ந்த, வறிய நாடுகளின் நலன் சார்ந்த பல நடவடிக்கைகளில் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக பெரும் விமர்சனத்திற்கும் கண்டனத்துக்கும் உள்ளாக இருக்கின்றது. அதையொத்த முடிவைப் போலவே மனிதாபிமான ரீதியில் அமெரிக்கா வழங்கிய உதவிகளை பல நாடுகள் இழக்கும் நிலை ட்ரம்பின் உத்தரவால் ஏற்பட்டிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, உங்களுடைய பிரதேசங்கள் அல்லது நீங்கள் வசிக்கும் நாடுகளில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய நண்பர்கள் அந்த பிரதேசங்களில் நாடுகளில் இருக்கக்கூடிய செய்திகள், பிரச்சனைகள், ஏதாவது சம்பவங்கள், முக்கியமான விடயங்கள் எங்களுடைய செய்தி காணொலியில் நாங்கள் பதிவேற்ற வேண்டுமாக இருந்தால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாக அவற்றை அனுப்பி வைக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.